இன்றைய வசனம் மத்தேயு ஆறு ஆறு. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். சில ஜெபங்கள் பொதுவான ஜெபங்கள், சில ஜெபங்கள் அந்தரங்க ஜெபங்கள். அந்த ஜெபத்திற்கு இடையூறுகள் ஏற்படக்கூடாது பிரியமானவர்களே. அதனால்தான் கதவை பூட்டி கொண்டு எந்த ஒரு சத்தமும் நம்முடைய சிந்தனைகளை திசை திருப்பாதபடிக்கு நம்ம ஒரே சிந்தையோடு கர்த்தரிடத்துல ஜெபிக்க நம்ம பழகி கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் கர்த்தரோடு நம்ம ஜெபிப்பதற்கு நம்முடைய ஜெபங்கள் சிந்தனைகள் சிதறாதபடிக்கு ஒரே இருதயத்தோடு நம்ம வேண்டாத அருகிலிருந்து வேண்டாத சத்தங்கள் புறப்பட்டு வராதபடி ஒரே சிந்தையோடு நாம் ஜெபிப்பதற்கும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்வதற்கும் கூட நாம் நம்முடைய அந்தரங்கத்தில் நம்முடைய ஜெபிப்பதற்கு எந்த ஒரு இடையூறும் இருக்க இல்லாதபடிக்கு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் ஜெபிக்க நாம் தனிப்பட்ட முறையிலே ஜெபிப்பதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தரை அப்படித்தானே ஜெபிக்க சொல்லியிருக்கிறார். சில முக்கியமான காரியங்களுக்கு நீங்க ஜெபிக்கும் போது கூட அந்த ஜெபம் உங்களுக்கும் கர்த்தருக்கும் மட்டும் தெரியட்டும். நீங்கள் கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கும் அந்த ஜெபத்திற்கு வெளியரங்கமாய் பலனை காண முடியும் பிரியமானவர்களே. அஹ் அப்படியானால் சில பேர் நம்ம நம்ம கூடி ஜெபிக்கும் போது கூட ஒரு சில பேர் நம்மளோடு கூட இருந்து ஜெபிக்கும் போது அவர்களுக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஒருமனப்பாடு இல்லாமல் இருக்கும். நாம் சில நேரங்களிலே தனிமையாய் நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னத்தோடு ஒரு அபிஷேகம் பெற்றுக்கொண்டவர்களாக நாம் ஜெபிக்கும் போது கூட ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் அதிகமாய் உணர முடியும். நாம் நம்ம விடுதலையோடு ஒரு ஃப்ரீயாக நம்ம ஏசப்பாவோடு கூட நம்ம நம்முடைய பாரங்கள் எதுவோ அதையெல்லாம் நம்ம ஏசப்பாவிடத்துல ஒரு தகப்பனிடத்துல சொல்றது போல நம்ம அதிகமா நம்ம சொல்லலாம். நம்ம பெருமூச்சு, கண்ணீர்கள் அவைகளையெல்லாம் நாம் ஒன்றோடு கலந்து தேவனோடு கூட நம் பிரசன்னத்திலே நாம் ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ளே வர வேண்டும் பிரியமானவர்களே. சில வேறு நேரங்களில ஒருவர் அபிஷேகம் பெற்று நம்ம ஜெபிக்கலாம். இன்னொருவர் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் ஆண்டவருக்குள்ள அதிகமான ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் இணைந்து ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திற்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடும். அப்படியானால் நாம் சில காரியங்களுக்கு நாம் சேர்ந்து ஜெபிக்கலாம். கூடி ஜெபிக்கும் பொழுதும் திரளான நன்மைகளை ஆண்டவர் தருகிறார். ஆனால் சில விஷயங்களிலே நான் தனிப்பட்டு அந்த காரியங்கள் மற்ற யாருக்கும் அதுக்கு க யாருக்கும் இந்த உலகத்துக்குள்ளே கடந்து செல்லாதபடி அந்த ஜெபம் நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஜெபமானது நமக்கும் தேவனுக்கும் மட்டும் தெரியக்கூடிய ஒரு ஜெபமாக கூட சில ஜெபங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதை நாம் யாரிடத்திலும் நாம் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வெளியரங்கமான அந்த வெளியரங்கமாய் அந்த ஜெபம் இல்லாதபடி அந்தரங்கத்தில் ஜெபிக்கக்கூடிய ரகசியமான சில ஜெபங்கள் இருக்கிறது. அதை நாம் ஆண்டவரோடு கூட நாம் சொல்லி நாம் ஜெபிக்கும்போது வெளியரங்கமாய் ஆண்டவர் நமக்கு பதில் தருவார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட தனி தனிமையான ஒரு ஜெபம் கூட நான் நீங்கள் அதிகமாக ஜெபிக்க பழகுங்கள். நீங்கள் தனிமையாக இல்லை, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் கூட நீங்கள் தனிமையாய் ஜெபிக்கும் போது நீங்கள் தனிமையாய் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து ஜெபிக்க கடந்து வருவார். பெருமிச்சுகளோடு கூட உங்களுக்காக வேண்டுதல் செய்வார் பிதாவினிடத்தில் பிரியமானவர்களே. அப்படியாக நீங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள பழகுங்கள். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாவிட்டால் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் தாகத்தோடு ஜெபிக்க ஆரம்பியுங்கள் பிரியமானவர்களே. வேதத்திலே யாபேசை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ஒன்று நாளாகமத்திலே நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, யாபேசு தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் தாய் அவனை பெற்றெடுக்கும் பொழுது நான் துக்கத்துடனே அவனை பெற்றேன் என்று சொல்லிதான் யாபேஸ் என்று பெயரிட்டாள் பிரியமானவர்களே. ஆனா துக்கத்துடனே பெற்றேன் என்று சொல்லி அந்த தாய் சொல்கிறாள். ஆனால் அவனுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறினது பிரியமானவர்கள். அதற்கு ஒரே ஒரு வழி ஜெபம் மட்டுமே. அவன் சொல்கிறான், என் எல்லைகளை பெரிதாக்குங்க, கர்த்தருடைய கரம் என்னோடு இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும் என்று ஆஹ் கர்த்தரிடத்துல வேண்டிக் கொண்டதை பார்க்கிறோம். அப்படியாக அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார், ஆசீர்வதித்தார். அதே போலதான் நீங்களும் கூட தனிமையாக குடும்பமாக ஜெபித்து பாருங்களேன். கர்த்தர் உங்களை மறைந்திருக்கவே விட மாட்டார் பிரியமானவர்களே. உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். நீங்கள் மறைவாக இருப்பதற்காக அல்ல, நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார் பிரியமானவர்களே. உங்களுடைய கரங்கள் குறுகினதாக அல்ல, உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். யாபேசை ஆசீர்வதித்து உலக பிரகாரமான நன்மைகளையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தந்து நடத்துவார். ஆனால் உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்து நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் உங்கள் தேவன் உங்களை அப்படியாக ஆசீர்வதிப்பார். நம் கர்த்தர் உண்மையுள்ள தேவன் பிரியமானவர்களே. அப்படியாக உங்களுடைய ஜெபங்களும் அந்தரங்கமான ஜெபங்கள், அஹ் அப்படி நீங்கள் ஜெபிக்க பழகுங்கள். அஹ் கூடியும் ஜெபிக்கலாம், தனித்தும் நீங்கள் ஜெபிக்கலாம். அப்படியாக உங்களுடைய காரியங்களை நீங்க கர்த்தரிடத்துல கேட்கும்போது கர்த்தர் உங்களை அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதித்து ஆவிக்குரிய நன்மைகள், உலக பிரகாரமான நன்மைகள், இரட்டிப்பான அபிஷேகம், ஆவிக்குரிய வரங்கள், வல்லமைகள் எல்லாவற்றையும் கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவார். உலக பிரகாரமான நன்மைகள் நமக்கு அவசியம். ஆனாலும் ஆவிக்குரிய நன்மைகளையும் நீங்கள் தாகத்தோடு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கும் அப்படி தந்து உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா?
ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட நீ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு என்று சொல்லி இருக்கிறீரே ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட அந்தரங்கத்திலே ஆண்டவரே அப்பா கதவை பூட்டி அந்தரங்கத்தில் ஆண்டவரே தனிப்பட்ட நபர்களாக குடும்பமாக யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ ஜெபிக்கிறாங்களோ அவருடைய குடும்பத்தின் தேவைகளுக்காக, ஆவிக்குரிய நன்மைகளுக்காக, வரங்களுக்காக, வல்லமைகளுக்காக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. த சரீர சுகபலத்துக்காக யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவர்களுடைய ஆண்டவரே ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்து ஆண்டவரே வெளியரங்கமாய் நீங்க அவங்க அவர்களுக்கெல்லாம் அளவில்லாத உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய அன்பை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள அந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. ஏசப்பா உம்மை இறுக பிடித்து கொள்ளட்டும். இப்படிப்பட்ட தனி ஜெபம், குடும்ப ஜெபம் ஆண்டவரே அப்பா கூடி அநேக பேர் ஜெபிக்கிறது, இப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கையிலே இவர்கள் முன்னேறி செல்ல பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க, ஆலோசனைகளை கொடுத்து நீங்க நடத்துங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. யாபேசை மாத்திரம் அல்ல ஆண்டவரே, தாய் யாபேசனுடைய தாய் துக்கத்துடனே நான் பெற்றேன் என்று சொன்னாலும் யாபேசை அளவில்லாமல் ஆசீர்வதித்தீரே. அதே போல ஆண்டவரே இந்த பிள்ளைங்களையும் நீங்க ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.